அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வாழ்நாளில் ஒரு முறையாவது போய் தரிசிக்க வேண்டிய குகை கோவில்கள் என்னென்ன கோவில்கள், அந்த கோவில்களில் என்ன ரகசியம் இருக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குகை கோவில் புனித தலங்களில் ஒன்றாக அமர்நாத் குகை கோவில் சொல்லப்படுகிறது. இதில் தோன்றும் பனிலிங்கத்தை காண வருடந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்கின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. காஷ்மீரில் அனந்தநாக் மாவட்டத்தில் சிந்து சமவெளி பகுதியில் மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. வருடந்தோறும் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் அறுபது நாட்கள் மட்டுமே இந்த குகைக்கு செல்ல பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. வைஷ்ணவி தேவி கோவில் காஷ்மீரின் திரிகுடா மலைச்சாரலில் அமைந்திருக்கிறது வைஷ்ணவி தேவி கோவில் ஆகும். இந்தியாவில் உள்ள ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இந்த கோவிலும் ஒன்றாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் கோவில்களில் இதுவும் ஒன்றாக திகழ்கிறது. அதே போல நவராத்திரி காலங்களில் ஒரு கோடி வரையிலான பக்தர்கள் வந்து செல்லும் இந்த கோவில் இந்தியாவில் பணக்கார கோவில்களில் ஒன்றாகவும் கூறப்படுகிறது. உண்டவல்லி குகைகள் ஆந்திராவின் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள உண்டவல்லி குகை ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட பாறையை குடைந்து கட்டப்பட்ட கோவில் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோவில் நான்கு மற்றும் ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இந்த குகையில் அமைந்துள்ள அனந்த பத்மநாபர் மற்றும் நரசிம்மர் கோவிலின் மிகவும் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன என்றும் கூறப்படுகிறது. மும்பை எலிபண்டா குகை மும்பையில் உள்ள எலிபண்டா குகை யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டதாகும். இந்த குகை கோவில் சிவன் குகை கோவில் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மிக பிரம்மாண்ட அதே சமயத்தில் அதிசயம் வித்தியாசம் மூன்றும் தலைகொண்ட சதாசிவமூர்த்தி, நடராஜர், யோகேஸ்வரர் ஆகிய சிலைகள் காண்போரை பிரமிக்க வைக்கும் வகையிலும் அமைந்திருக்கிறது இந்த கோவிலில். பதமி குகை கோவில் கர்நாடகாவில் உள்ள பதமி குகை கோவில் பகல்கோட் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவின் பாறைகளில் உருவாக்கப்பட்ட சிற்பங்கள் இதுவும் புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். இதனுடைய பண்டைய பெயர் வாதாபி நகரம் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு பல்வேறு குகைகள் அமைந்திருக்கின்றன. ஒரு குகையில் சிவன் கோவிலும், மற்றொரு குகையில் விஷ்ணு கோவிலும், மற்றொரு குகையில் புத்தர் மற்றும் ஜெயின மத சிற்பங்களும் காணப்படுகின்றன என்றும் சொல்லப்படுகிறது. கோடேஸ்வரர் மகாதேவர் ஆலயம் இது உத்தரகாண்ட் மாநிலம் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் அலகநந்தா ஆற்றங்கரையை ஒட்டி அமைந்துள்ள கோடீஸ்வர மகாதேவர் ஆலயம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கேதார்நாத் கோவிலுக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ளதால் இந்த கோவில் தியானம் செய்வதற்கு ஏற்ற இடமாகவும் கூறப்படுகிறது. போல பசுமாசூரனை வதம் செய்வதற்கு முன் சிவபெருமான் இங்கு இந்த குகையில் தங்கி தியானம் செய்ததாக புராணங்களில் சொல்லப்படுகின்றன. மட்டுமில்லாமல் கோடீஸ்வர் மகாதேவர் ஆலயம் உத்தரகாண்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயங்களில் ஒன்றாகவும் திகழ்ந்து வருகிறது. பாதாள புவனேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயமானது உத்தரகாண்ட் மாநிலம் கங்கோலிஷ்கட்டில் இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. போல பாதாள புவனேஸ்வரர் ஆலயத்தில் சிவபெருமானின் சிலையும் முப்பத்தி மூணு தேவதைகளின் சிலையும் காணப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் குகையின் நுழையும் வாயிலில் இருந்து நூற்றி அறுபது மீட்டர் நீளத்திலும் ஒன் தொண்ணூறு அடி ஆழத்திலும் இந்த குகை அமைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இது குறுகலான சுரங்கத்திற்குள் இந்த கோவில் அமைந்திருப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகவும் கூறப்படுகிறது. குகை கோவில். இந்த கோவிலானது தமிழகத்தின் மாமல்லபுரத்தில் அமைந்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. இது பாறைகளால் ஆன குகை கோயில் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த குகை இந்துக்களின் பாறை சிற்பங்களும் எடுத்துக்காட்டாக அமைந்த கோவில்களில் இதுவும் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த குகை கோவிலில் விஷ்ணுவின் வராக அவதாரத்தை விளக்கும் பல சிற்பங்களும் காணப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் மகாலட்சுமியின் ஏராளமான சிற்பங்களும் காணப்படுகின்றன. இந்த கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. உதயகிரி குகை கோவில் மத்திய பிரதேசத்தின் விதிஷா அருகே இருபது பாறைகளை ஒன்றாக இணைத்து இந்த குகை கோவில் கட்டப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இதில் இந்தியாவின் மிக பழமையான சிற்பங்கள் பல காணப்படுகின்றன. அதே போல ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த குகை கோவிலானது விஷ்ணு சிவன் இருவரும் உருவங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சிற்பங்கள் குப்தர் காலத்தில் அமைக்கப்பட்டவையாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவின் மிக முக்கியமான தொல்லியல் ஆய்வு தலங்களில் ஒன்றாகவும் இந்த கோவில் விளங்குகிறது என்று சொல்லலாம். கைலாஷா கோவில் மகாராஷ்டிராவின் எல்லோரா குகையில் அமைந்துள்ளதாகும். இந்த கைலாஷா கோவில் பாறைகளின் மையத்தில் கோவில் கட்டப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உண்மையில் இந்த கோவில் மனிதர்களால் கட்டப்பட்டது தானா என ஆச்சரியப்படும் வைக்கும் அளவிற்கு இந்த கோவில் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த கோவில் கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த குகை கோவில் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் பல்லவ சாளுக்கிய ஸ்டைலில் அமைந்த சிற்பங்கள் காணப்படுகின்றன என்றும் கூறப்படுகிறது. இல்லாமல் தமிழக தமிழகத்தில் தென் பகுதியான சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிள்ளையார்பட்டி என்னும் ஊரில் குடைவரை கோவில் இன்று காணப்படும் குடைவரை கோவில்களில் மிகவும் பழமையானதாகவும் சொல்லப்படுகிறது. பாறைகளை குடைந்து சிற்பங்களால் செதுக்கப்பட்ட அல்லது வரையப்பட்ட கோவில்கள் போல பெரிய மலைகளை குடைந்து அமைக்கப்பட்ட கோவில்கள் குடைவரை கோவில்கள் என்று சொல்லப்படுகிறது. நூற்றி முப்பது வரை தமிழகத்தை ஆட்சி புரிந்து வந்த பல்லவ மன்னனான முதலாம் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பட்டதுதான் குகை கோவிலாகும். வட தமிழ்நாட்டின் முதல் குடைவரை கோவில் மற்றும் தமிழ்நாட்டு குடைவரை கோவில்களில் ஆண்டு குறிப்பிடப்பட்ட பழமையான கற்கோவில்கள் என்ற வகையில் தமிழக கட்டடக்கலை வரலாற்றில் இது ஒரு திருப்பு முனையாகவே அமைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் பஞ்ச பாண்டவர் குடைவரை கோவில் எனவும் மக்களால் அழைக்கப்படும் பல்லாவரம் குடைவரை கோவில் சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரம் என்னும் ஊருக்கு கிழக்கே உள்ள மலைப்பகுதியில் அமைந்துள்ளது ஒரு குடைவரை கோவில் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தாம்பரத்துக்கும் சென்னைக்கும் இடையே சென்னையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் பல்லாவரம் அமைந்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. போல பல்லவர் கட்டிடக்கலை இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. அவை குடைவரைகள் மற்றும் கட்டப்பட்ட கட்டிடம் என்றும் சொல்லப்படுகின்றன. கிபி அறுநூத்தி பத்து முதல் அறுநூத்தி அறுபத்தி எட்டு வரையிலான காலத்தில் குடைவரை கோவில் கட்டடம் நீடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்றாக விளங்குவது மாமல்லபுரம் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம் என்றும் கூறப்படுகிறது. மாமல்லபுர குகை கோவில்கள் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வங்காள விரிகுடாவின் சோழமண்டல கடற்கரையில் அமைந்துள்ள குன்று நகரத்தில் அமைந்துள்ளது என்று கூறப்படுகிறது. ஏழாம் நூற்றாண்டின் மகாபலிபுரத்தில் பல்லவர் காலத்தில் மாமல்லர் பாணியில் பரவியுள்ள சிறு குன்றுகளில் செதுக்கப்பட்ட சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட கோவில் என்றும் சொல்லப்படுகிறது. கோவிலானது அதிரஞ்சந்தை குகை கோவிலிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த கோவில்கள் மகேந்திரவர்மன் காலத்தில் எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது ஆகும். மட்டுமில்லாமல் குகையில் கிடைக்கும் சிதைவுகளிலிருந்து கட்டப்பட்ட காலத்தில் அவை பூசப்பட்டு வண்ணமயக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு வடிவமைக்கப்பட்டுள்ள சிற்பங்கள் புடைப்புச் சிற்பங்கள் என்றும் சொல்லப்படுகின்றன. இல்லாமல் மகிடாசுரமர்த்தினி மண்டபத்தில் உள்ள மகிடாசுரவர்த்தினி அசுரனுடன் போரிடும் காட்சியை காட்டும் புடைப்புச் சிற்பம் மிகவும் நேர்த்தியாகவும் செதுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. இல்லாமல் பல்லவர் காலத்து குகை கோவில்கள் முழு பலவும் முழுமை அடையாததாகவே காணப்படுகின்றன. இந்த குகை கோவில்கள் கட்டும்போது முதல் கட்டடமாக பாறை முகப்பு வலுவழுப்பாகவும் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பிறகுதான் தூண்கள் செதுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பின்னர் புடைப்பு சித்திரங்கள் சுவர்களில் செதுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அனைத்து குகை கோயில்களிலுமே எளிய முறை பின்பற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மகாபலிபுரத்தில் பல பாறைகளில் செதுக்கப்பட்ட மரபு சின்னங்கள் காணப்படுகின்றன என்றும் கூறப்படுகிறது. இல்லாமல் பாண்டியர்கள் தங்கள் முதலாம் பாண்டிய பேரரசின் போது முப்பதுக்கும் மேற்பட்ட கோவில்கள் கட்டியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மகேந்திர பல்லவனுக்கு மாமண்டூர், திருக்கழுக்குன்றம், திருச்சிராப்பள்ளி ஆகிய ஊர்களில் குடைவரை கோவில்கள் அமைத்தவர் ஆவார் என்றும் சொல்லப்படுகிறது.
மட்டுமில்லாமல் மகேந்திர பல்லவன் என்கிற பல்லவ மன்னன் செஞ்சிக்கருகில் உள்ள மண்டகப்பட்டி என்னும் ஊரில் உருவாக்கிய குடைவரை கோவில்தான் முதல் குடைவரை கோவில் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பாண்டியன் செழியன் சேந்தன் கட்டிய பிள்ளையார்பட்டி குடைவரையும் குறிச்சி குடைவரை கோவிலுமே முதல் குடைவரை கோவில்கள் என்றும் சொல்லப்படுகின்றன. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் குடைவரை கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.